எங்களுக்கு இந்த உடுப்பு துவைக்கிறதுக்கு சோப்பு இல்லை.
ம்.
சொல்லு, நீங்களே சொல்லுங்க.
இல்ல, எனக்கு ஞாபகம் இருக்கு. அதாவது 90கள்ல வந்து பனம்பழத்தை எடுத்து எனக்கு இன்றைக்கு நினைத்தால் கூட ஒரு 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 அதை வந்து எப்படி அதை நான் செய்தேன்ன்றது கூட எனக்கு இப்போ கூட சிரிப்பாக இருக்கும்.
பணம் பணம்
ஆம், ஆம், என்னிடம் வந்து அந்த 90கள் யுத்தம் ஆரம்பித்த காலகட்டத்தில் வந்து நான் படித்த சென்ட் ஹென்ரிஸ் காலேஜ் படித்த அந்த டைமில் வந்து அங்கே ஸ்கூல் வந்து கீரிமலை இளவாலை பகுதி.
ம்.
அப்போ இராணுவம் வந்து அந்த பகுதியில் வந்தபடியாக எனக்கு ஸ்கூல் இல்லை. அப்போ நான் வீட்டில் இருக்கும்போது நான் ஹாஸ்டலில் இருந்து படித்த ஒரு காலகட்டம்.
ம்.
அப்போ அந்த டைமில் வந்து என்னுடைய உடுப்புகள், அதாவது ஹாஸ்டல்லையே என்னுடைய உடுப்புகள் எல்லாமே போயிட்டு.
ம்.
அப்போ வீட்டுக்கு வரும்பொழுது எனக்கான உடுப்புகள் இல்லை, கடையில் போய் வாங்குறதுக்கான பொருளாதார பிரச்சனை.
ம். ம்.
அப்போ ஒரு ஷர்ட் ஒன்று இருந்தது, ஒன்றோ ரெண்டு ஷர்ட்.
ம்.
அந்த ஷர்ட்டை வந்து பனம்பழத்தில் தான் வாஷ் பண்ணி போடுறது.
பணம் பணம்.
ஒரு டைமில் வந்து நான் என்ன செய்வேன்னு சொன்னால், பிறப்பக்கம் போட்டுக்குவேன் ஷர்ட்டை.
ஆ.
அதாவது அந்த ஷர்ட் எடுத்து பிறப்பக்கமாக போட்டுட்டேன்னு சொன்னால், என்னட்ட ஒரு ஆள் கேட்டார், "ஏன் நீ இந்த ஷர்ட்டை புறப்பக்கமாக போட்டு கொண்டு இருக்கிறான்னு போது நான் சொன்னேன், பிறப்பக்கம் போட்டு இந்த பக்கம் ஊற்றி ஆனா பிறகு அந்த பக்கத்தை திருப்பி போடும் பொழுது ஊற்ற தெரியாதுண்டு.
ஆ, ஆ, ஆ.
அப்போ அவன் சிரிச்சிட்டு சொன்னான், வேர்வையில் அந்த பக்கமும் ஊற்றி ஆகும் தான் அண்ணும் பொழுது. அப்போ அதெல்லாம் இப்போ சிரிப்பாக இருக்குது இல்லையா?
ம்.
ஆனால் எவ்வளோ ஒரு கடினமான கஷ்டமான காலத்தை வந்து நாங்கள் வந்து எங்களோட மண்ணில் வந்து கடந்து வந்திருக்கிறோம்.
ம். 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 ம்.
இது எல்லாத்துக்குமான காரணம் எங்களோட சொந்த நிலத்தில், எங்களுடைய சொந்த மண்ணில் வாழ முடியாத ஒரு சூழலை இலங்கை அரசாங்கம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது தானே.
ம். ம்.
அதிலிருந்து விடுவிக்க வேணும், சுதந்திரமாக வாழ வேணும்னு தான் நாங்கள் போராடினோம்.
ம்.
We have a dream.